Super எக்ஸல்ல கிளச்சில் நம்ம அட்டன் பண்ண புதுவிதமான ப்ராப்ளம் வீடியோ தொடர்ந்து பாருங்கள்.
வணக்கம், இது eleventh gear Tamil motor channel. ஒரு எக்ஸல் டூ ஸ்ட்ரோக் என்ஜின் வேலை பார்த்துட்ருக்கோம். இது ஒரு சர்வீஸ் ஷாப். இது என்ன பிரச்சனை அப்படின்னா, வண்டி பிரேக் பிடிச்சா ஆஃப் ஆகிடும். சரி, பிக்கப் எல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா தான் இருக்குது. சரி, கிளச்சை ஒத்து பார்த்தோம்னா, இந்த வீடியோ குறிப்பாக கிராமப்புறங்களில் இன்னும் எக்ஸல் ஓடிட்டுருக்கு, எக்ஸல் இந்த மாதிரி வண்டி ஓடிட்டுருக்கு. பொருள் கிடைக்காம கஷ்டப்படுறாங்க. கிளச்சு செட்டு, கிளச்சு ஷூ அப்படியெல்லாம் மாற்றுறாங்க. என்ன நடந்திருக்குங்கிறத பேச போகிறோம். பிரேக் பிடிச்சா ஆஃப் ஆகிடுது. பிரித்து பார்த்தோம். பிரித்து பார்த்தோம்னா எல்லாமே நல்லா இருக்க மாதிரி தான் ஒரு ஃபீலிங் இருந்தது. சரி, ஒவ்வொன்றா செக் பண்ணோம். கிளச்சு ட்ரம்மை எடுத்துகிட்டு கிளச்சு ட்ரம்மை எடுத்துகிட்டு கியர் சுற்றி பார்த்தோம். கியர் தனியாக சுற்றுது. கியரை எடுத்துகிட்டு கிளச்சு ட்ரம் மட்டும் தனியாக போட்டு சுற்றி பார்த்தோம், தனியாக சுற்றுது. ஆனால் இந்த கிளச்சு ஷூவை மட்டும் உள்ளே போட்டு விட்டு கிளச்சு ஷூ அசம்பிளியை இது உள்ளே இன்சர்ட் பண்ண விட்டே பார்த்தீங்கன்னா இது டைட் ஆகிடுது, ட்ரம்மு டைட் ஆகிடுது, சுத்த மாட்டேங்குது. சரி, என்ன தான் பிரச்சனை இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா கம்பெனிலாம் வந்து கிளச்சு செட்டு மாற்றிடுவாங்க. அப்படியே வந்து கிளச்சு ஷூ செட்டு ட்ரம் மாற்றிடுவாங்க. இங்கே வந்து ட்ரம்லையும் கோடு இல்லை நமக்கு. ஷூவும் பார்த்தீங்கன்னா இன்னொரு மினிமம் ஒரு ஐயாயிரம் கிலோமீட்டர் ஓடக்கூடிய லெவலில் தான் இருக்குது. சரி, இதை நம்ம ஏன் வேஸ்ட் அடிப்பானே, அப்படி என்ன நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, குத்தவாளி இந்த இடத்துல இரண்டு டேம்பர் ரப்பர் இப்போ உங்களுக்கு தெரியுது. நம்ம ஸ்க்ரூ வச்சு இது வச்சு காட்டுறோம். இந்த இடத்துல ஒரு ரப்பர் தெரியுது. அதே மாதிரி இந்த இடத்துல ஒரு ரப்பர் தெரியுது. இந்த ரப்பர் என்ன ஆயிடுச்சுன்னா, ரொம்ப நாளாக ஓடி இருக்கும் போல் அப்படியே ஆயிலில் ஊறி ஊறி பல்ஜ் ஆகி பெருசாகிடுச்சு. பல்ஜ் ஆகி பெருசானதுனால என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கிளச்சு ஷூவை இந்த பக்கம் ஒரு ஒரு மில்லிமீட்டர் தள்ளி விட்டுடுச்சு, இந்த பக்கம் ஒரு ஒரு மில்லிமீட்டர் தள்ளி விட்டுடுச்சு. அப்போ இந்த ஷூ வந்து கொஞ்சம் பெருசாகிடுச்சு. ஒவ்வொரு மில்லிமீட்டர் வெளியில் அது எக்ஸ்பேண்ட் ஆகிட்டதுனால இதை நீங்கள் இப்படி போடும்போது உள்ள வாஷர்லாம் நம்ம செட் பண்ணியிருக்கோம். கிளச்சை பற்றி நம்ம ஏற்கனவே வீடியோ கொடுத்துட்டோம். இது ஒரு வித்தியாசமான ஃபால்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத அதை பதிவு பண்ணுறோம். இது மாதிரி நம்ம போடும்போது என்ன ஆகிடுதுன்னா, இந்த ஒன் எம்எம் அவுட்டரில் வந்து அந்த ரப்பர் தள்ளி விடுறதுனால கிளச்சு ட்ரம்மும் உங்களுக்கு ஃப்ரீயாக சுற்றலை. இப்போ சுற்றுறது தெரியுது. இது மாதிரி சுற்றாது ஏற்கனவே. இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு இருக்கும்போது பிரேக் அடித்தால் கூட என்ஜின் தனியாக ஓடிட்டு இருக்கும், கிளச்சு ட்ரம் நின்று போயிடும். ஸோ ஒரு காஸ்ட்டு பார்த்தீங்கன்னா முப்பது ரூபாயில் விஷயம் முடிஞ்சிடுச்சு. முப்பது ரூபா, அது ஒரு நூற்றம்பது ரூபா லேபர்னா கூட ஒரு இரநூறுவாக்குள்ளே டோட்டல் ஒர்க்குமே அதில் முடிஞ்சு போச்சு. ஆனால் இப்போ நம்ம ஒரு கம்பெனிக்கு போகிறோம், இல்லை ஒரு விபரம் தெரியாமல் வேலை பார்க்குறோம்னா கிளச்சு ஷூ செட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எயிட் ஹண்ட்ரட் இல்லை ஒரு செவன் ஃபிஃப்டி வரலாம்.
ட்ரம் ஒரு அறநூறுரூவா வரலாம். பெரிய செலவாக வச்சு ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவு வரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. இது ஒரு புதிய தகவலாக தான் இருக்கும். இன் அடிஷன் that இதில் நம்ம நார்மலாக சர்வீஸ் பண்ணும்போது இந்த ஷாஃப்டெல்லாம் பெட்டு செக் பண்ணுவோம். இந்த ஷாஃப்ட் ஒன்று மாற்றிருக்கேன், மற்றபடி இது உள்ளே எதுவும் மாற்றலை. வழக்கமாக ஆயில் சீல் மாற்றுவோம். கிளச்சு எப்போ பிரித்தோம்னாலும் கிளச்சுக்கு பின்னாடி வரக்கூடிய ஆயில் சீல். சார் லைட்டாக ஒரு தட்டு தட்டி எடுங்க. வழக்கமாக பார்த்தீங்கன்னா இதில் வரக்கூடிய ஆயில் சீல் இங்கே ஒரு வாஷர் வரும். சூப்பர் எக்ஸல் கிளச்சில் இந்த இடத்துல ஒரு இந்த வாஷர் வரும். இந்த ஆயில் சீல் இந்த ரெண்டு ஸ்க்ரூ அவுத்துட்டு இந்த பெரிய ஆயில் சீல் நம்ம எப்போ கிளச்சு பிரித்தாலும் மாற்றிடுவோம். இல்லைன்னா வந்து இங்கே இருக்கக்கூடிய கியர் பாக்ஸ் ஆயில் வந்து இன்ஜின் உள்ள போயிட்டு கொசு மருந்து மாதிரி புகை அடிக்க ஆரம்பிச்சிடும். இந்த வாஷர் போட்டுடுறோம். அடுத்து ட்ரம்மு போட போகிறோம். ட்ரம்முக்கு மேலே ஒரு வாஷர் வரும், வாஷர் போட்டுடுறோம். அவ்வளோதான். கிளச்சு ஷூவை செட் பண்ண போகிறோம். கிளச்சு ஷூவுக்கு டாப்பு பாட்டம் பார்த்தீங்கன்னா தெரியும். டாப் சைடு வந்து இந்த மாதிரி கருப்பாக இருக்கும், பாட்டம் சைடு வந்து இது மாதிரி உட்காரும். உள்பக்கம் அப்படி போட்டுடுறோம். அவ்வளோதான். கிளச்சு கரெக்டாக செட் ஆகிடுச்சு. இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா சின்னதாக அதை வந்து ஸ்ப்ரிங் வாஷர் அல்லது பூ வாஷர்னு சொல்லுவோம், ஃப்ளவர் வாஷர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த வாஷர் அதில் போட்டுடுறோம். இதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா கிக்கர் ராச்சட் நட்டு, இதற்கான நட்டு, இந்த நட்டை போட்டு ஃபுல் டைட் பண்ணிடுறோம். இதற்கான ஸ்டாப்பர் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து ப்ளக்கில் ப்ளக் ஸ்டாப்பர்லாம் சொல்லி போடுவாங்க. முறைப்படி இந்த மாதிரி ஒரு ஒய் ஸ்டாப்பர் வச்சு தான் ஒருத்தரை லாக் பண்ணி பிடிக்க சொல்லிட்டு தான் டைட் பண்ணணும். இந்த தகவல் நல்ல தகவலாக இருக்கும் உங்களுக்கு. சூப்பர் எக்ஸல் இன்னமும் நிறையா கிராமப்புறங்களில் வச்சு லோடு அடிச்சிட்டு இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க வண்டி வேலை பார்க்கணுன்னு. கஷ்டப்படுறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. நன்றி. eleventh gear Tamil motor சேனலுக்காக சாலை விதிகளை மதிப்போம், பாதுகாப்பாக கவனமாக வாகனங்களை இயக்குவோம். நன்றி, பாய்.